ஒவ்வொரு மண்டபமாக போவோம், ரிலீஸ் ஆயிடும். நம்ம வேறு அடுத்த எந்த மண்டபம் இருக்குது? ஆ, அங்கே போவோம், அங்கே போவோம். அந்த மண்டபம் லலின் சொல் கேளு.
தூய்மை பணியாளர் நேற்று இரவு கைது செஞ்சு தற்போது வச்சிருக்காங்க. நீங்க வந்து சந்திக்க வந்த பிறகு தற்போது இடமாற்றம் செய்யப்பட்டதா தகவல் ஒன்று வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க ரொம்ப உணர்வுபூர்வமான போராட்டத்தை தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க.
இல்லை, போராட்டம்ங்கிறதே உங்களுக்கு தெரியும், அது உணர்வுபூர்வமானது, அது உரிமைக்கானது. இப்போ இதில் நீங்கள் ஆழமாக இது பார்க்கணும். இதை வந்து நீங்கள் போராடுகிற மக்களின் வழியிலிருந்து இதை பார்க்கணும். இது எடுக்கும்போது என்னவா எடுத்தீங்க? வேலைக்கு எடுக்கும்போது துப்புரவு பணியாளர்கள் எப்படி அரசு பணி தான். இன்னைக்கு நேற்று அவங்க செய்யலை. இது ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேயராக இருக்கும்போது, மாநகர தந்தையாக இருக்கும்போது சிங்கப்பூருடைய நிறுவனம் ஓனிக்ஸுக்கு கொடுத்தாரு. அந்த நிறுவனம் என்னாச்சு? அமைதியாக இருங்க கொஞ்சம். நீங்கள் அந்த நிறுவனம் எங்கே இப்போ? அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சியில் ஒரு பதினோரு மண்டலங்களுக்கு மேலே வந்து அது ஸ்வீடனாப்பா இதே மாதிரி ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்தாங்க. இப்போ இவங்க மீதி இருக்கிற மண்டலங்களை எல்லாம் பிரித்து இந்த ராம்கிங்கிற நிறுவனத்தை கொடுக்குறாங்க. ஒரு குப்பை அள்ளுற இதை கூட நம்ம நம்ம வச்சுக்கிற முடியாது. ஏற்கனவே கல்வியை கொடுத்தாச்சு, மருத்துவம் கொடுத்தாச்சு, குடிநீர் விநியோகம் கொடுத்தாச்சு, மின் உற்பத்தி விநியோகம் கொடுத்தாச்சு, போக்குவரத்து கொடுத்தாச்சு, எல்லாவற்றையுமே கொடுத்தாச்சு. கடைசியாக இந்த கூட்டி சுத்தம் பண்ணி நகரை தூய்மையாக வச்சுக்கிற இந்த தூய்மை பணியாளர்களையும் முதலாளிகளுக்கு கூலிகளை அனுப்புறதை எப்படி இருக்கிறதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். நாட்டின் மதிப்புமிக்க நீதி வந்து மக்களுக்கு இடையூறா, பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிற இருக்குது அந்த போராட்டம். அப்போ மாநகராட்சி கட்டிடத்துக்கு முன்பு இருந்து அதை அப்புறப்படுத்துங்கிறது உத்தரவுன்னு வச்சுக்கிறோம். பொதுமக்கள் போகிறவங்க, சாலையில் போகிறவங்க தான் பொதுமக்கள். சாலை ஓரத்தில் நின்று போராடினவங்க பொதுமக்களா இல்லையா? மாநகராட்சி பணியாளர்கள் மாநகராட்சி அலுவலகத்துக்கு முன்பு போராடுவதில் நியாயம் இருக்கா இல்லையா? இந்த கோரிக்கையை வச்சு இல்லையா? இப்போ அது மட்டும்தான் அவங்க ஓரத்தில் இருந்து உட்கார்ந்து போராடினதான் பொதுமக்களுக்கு இடையூறா? இப்போ பதிமூணு பதினாலு நாட்களாக குப்பை எல்லாமே சாலையின் இரு ஓரங்களும் குவிஞ்சு கிடக்குது அந்த குப்பை, அது பொதுமக்களுக்கு இடையூறா இல்லையா? நாட்டின் மதிப்புமிக்க மேன்மை மிக்க மாண்புமிக்க நீதி இதை ரசிக்குதா? நள்ளிரவில் அடித்து இந்த பெண்களை இப்படி சித்திரவதை செஞ்சு வாகனத்தில் ஏற்றி ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாது, குடிக்க தண்ணீர், முறையான உணவு இல்லாது இப்படி அலக்களிக்கிறத இப்போ இந்த மண்டபத்தில் தானே இருந்தாங்க.
எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டேங்கிறாங்க, விடுதலை பண்ணிட்டேங்கிறாங்க. நாங்கள்லாம் எத்தனையோ போராட்டங்களை போராடி சிறை இந்த மாதிரி அடைச்சி வைக்கப்பட்டிருக்கோம். விடுதலை உங்களை ரிலீஸ் பண்ணிட்டோம் போங்கன்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய வீடு வீடுக்கு போய் பேருந்தில் இறக்கி விடுற பழக்கம் இல்லையே. இப்போ அறுபது பேர் அந்த வண்டிக்குள்ள இருக்காங்க, அறுபது வீட்டுக்குள்ள வீட்லையும் போய் இறக்கி விடுமா? எங்கேயாவது போய் இறக்கி விட்டு போயிடுவீங்க. இப்போ நான் வர்றேன்னொன்னே அள்ளி அப்புறப்படுத்திட்டீங்க. இன்னொரு மண்டபத்துக்கு போனால் அங்கேருந்து அப்புறப்படுத்துவீங்களா? ஏன் மறைக்கிறீங்க? உங்களுக்கு நேர்மையாக இருந்தால் அந்த மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றத்தானே செய்யணும். இப்போ இவ்வளவு தூரம் இவ்வளவு நாள் போராடும் போது கண்டுக்காமல் இருந்த இந்த ஆட்சியாளர்கள், இந்த அதிகாரம் இன்னைக்கு வந்து காலை உணவு போடுறோம் துப்புரவு பணியாளர்களுக்கு, மருத்துவ காப்பீடு கொடுக்குறோம், இறந்து போனால் பத்து லட்சம் நிவாரணத் தொகை கொடுக்குறோம்னு அறிவிக்கிறது. ஏதாவது நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி நாடகத்தை, இந்த மாதிரி வாக்குறுதிகளை இன்னும் நீங்கள் நம்ப சொல்றீங்களா? நீங்கள் சொன்ன வாக்குறுதி தான் நாங்கள் வந்த பணி நிரந்தரம் செய்வோம்னு, அதை நிறைவேற்ற சொல்லி போராடுறாங்க. இது மேலும் மறுபடியும் வந்து இதான் இந்த இனிப்பு பசப்பு ஏமாற்று வார்த்தைகள். நாங்கள் வந்தால் நாங்கள் வந்து நீங்கள் வந்தால் நீங்கள் பணிக்கு வந்துட்டால் காலை உணவு கொடுத்துருவோம்னு. காலை உணவு கொடுக்க போகிறது அரசா அல்லது ராம்கிங்கிற தனியார் நிறுவனமா? இறந்தால் பத்து லட்சம் நிவாரணம் கொடுக்க போகிறது அரசு கொடுக்குமா அல்லது அறிவிக்கிறது அரசு? கொடுக்க போகிறது யார்? அந்த நிறுவனம் கொடுக்க போகுதா, அரசு கொடுக்க போகுதா? அந்த நிறுவனத்தில் போய் நான் பணி செய்கிறதுக்கு அரசு அங்கே போய் செத்து போனால் அரசு ஏன் நிவாரணம் கொடுக்கணும்? யாரோ ஒருத்தன் கொழுப்படுத்து காய்ச்சி வித்த சாராயத்தை குடிச்சிட்டு நான் செத்ததுக்கு அரசு பத்து லட்சம் கொடுத்தா அது எப்படி இருக்கு? அது மாதிரி தான் இது. இப்போ இந்த அறிவிப்பை பதினஞ்சாவது நாளில் அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு சொல்லுங்க? வீடுதோறும் மூவர்ண கொடின்னு சொல்லுது அறிவி அரசு அறிவிக்குது. இவங்க வீட்டில் எந்த கொடி பறக்கும்? எந்த கொடி பறக்கும்? இப்படி சித்திரவதை செய்கிறத மக்களை இந்த நாட்டின் மாண்புமிக்க நீதி ரசிக்குதா ஏற்குதாங்கிறதா நம்ம கேட்கிற கேள்வி. முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்கிற முகவர்களா தரகர்களா வந்துட்டு இந்த இந்த அதிகாரங்கள் இருக்குது. இதில் சோசலிச கியூபாவை காப்போம், தமிழ்நாட்டை விற்போம்னு இந்த நாடு இருக்குது பாருங்க. முதலாளிகளுக்கு தரகு வேலை பார்க்குற ஒரு அதிகாரம் இது. இது எப்படி மக்களின் நலனை பற்றி கவலைப்படும்?
மேயர் சொல்றாங்க, கொள்கை முடிவு எடுத்து தான் இதை படி திட்டத்தை தான் நாங்க செயல்படுத்தணும்.
கொள்கை முடிவு யாருக்காக எடுக்கிறீங்கன்னு இருக்குல்ல. கொள்கை யாருக்கானது? முதலாளிகளுக்கானதா மக்களுக்கானதா? உங்கள் கொள்கை யாருக்கானது? எது கொள்கை? எது கொள்கை? ஒரு ராம்கிங்கிற தனியார் நிறுவனத்திற்கு சேவை செய்யறது அதுக்கு எடுக்கிற முடிவு கொள்கை முடிவா? நாட்டு மக்களின் நலன் கொள்கையா இருக்க முடியுமா? ஒரு தனிப்பெரும் முதலாளியின் நலன் கொள்கையா இருக்க முடியுமா? சொல்லுங்க, எது கொள்கை? அது கொள்கையா கொடுமையான்னு யோசிச்சு பாருங்க. இதை வெக்கம் இல்லை உங்களுக்கு? இதை கொள்கைன்னு சொல்லிக்கிட்டு நீங்க அதுக்கு திராவிட மாடல்னு வேற பேர் வச்சுக்கிட்டு இந்த ஆட்சி முறைக்கு எது கொள்கை? இதை கேட்குற நீங்க சொல்லுங்க, எது கொள்கை? கல்வியை தனியார் கொடுக்கறது. படிங்க, நாங்கெல்லாம் படிக்க சொல்றோம், அவங்க ஆடு மாடு வளர்க்க சொல்றாங்க, வேளாண்மை செய்ய சொல்றாங்கன்னு படிக்கிறேன். மருத்துவம் படிக்க சொல்ற படிக்கிறேன். அது நீட்டுக்கு கோச்சிங் பயிற்சிக்கு போகிறதுக்கு ரெண்டு மூணு லட்சம் செலவாகுது. அதில் தேர்ச்சி பெற்று வந்துடுறேன். மருத்துவக் கல்லூரியில் எனக்கு இடம் கிடைக்குது. முப்பது லட்சம் கேட்குறேன். அஞ்சு ஆண்டு நான் பணம் கட்டி வெளியில் வரும்போது ஒன்றரை கோடி பணம் தேவைப்படுது. எங்கள் பையன் கட்டுவானா, உங்கள் பையன் கட்டுவானா? நான் படிக்க போகிறது முதலாளிகளுக்கான லாப தேவையை வசூல் பெருக்கமா, இல்லை எனக்கு அறிவு பெருக்கமா? படிப்புன்னு போனாலே பணமாக இருக்குது. அப்புறம் எல்லாம் எப்படி இருக்குது? கல்வியை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்துட்டு மருத்துவத்தை மிகப்பெரிய சந்தையாக்கிக்கிட்டு உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீரை வந்து விற்பனை பண்டமாக்கிட்டு, சரி மனிதன் நான் வாங்கி குடிச்சு குடிச்சிடுறேன் கடையில், மற்ற உயிரினங்கள் என்ன செய்யுங்கிற கேள்விக்கு யார்கிட்ட பதில்? எல்லாவற்றையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்கும்போது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற நாங்கள் போராடுற மக்களை அடித்து வண்டியில் ஏற்றுற காவல்துறை, பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்க அப்புறப்படுத்துங்கன்னு சொல்கிற நீதி, உயர்ந்த நாட்டின் நீதி. நாளைக்கு காவல்துறையை தனியாருக்கு கொடுத்தா அவங்க தான் சிறப்பாக நிரூபிப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு. அதனால காவல்துறையை தனியாருக்கு கொடுப்போம்னு சொன்னா இவங்க ஏற்பாங்களாங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா சொல்லுங்க. நூற்றி ஐம்பத்தாறு லட்சம் கோடி, நூற்றி அறுபது லட்சம் கோடிக்கு மேலே கடன் ஆயிடுச்சு இந்தியாவுக்கு. சரி, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நீதிமன்றம் நீதிபதிகள் எல்லாம் தனியாருக்கு கொடுத்துருவோம், அவங்க சரியாக சம்பளம் கொடுத்து பராமரிப்பாங்கன்னு சொல்லிட்டா இந்த நீ நாட்டின் நீதி இதை ஏற்குமா எதிர்க்குமா? ஒரு நாள் இந்த நிலை வரலை, நான் பிரபாகரன் மகன் இல்லை, நீ எழுதி வச்சுக்க, அது நடக்கும். இதே இதை இதே இதை இதே காவல்துறை, ஏன்னா நாட்டின் பாதுகாப்பை நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு கொண்டு வந்துச்சு. இராணுவத்தில் நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு இருக்கா இல்லையா சொல்லு? இருக்கா இல்லையா சொல்லு? இராணுவத்துக்கு இராணுவ வீரர்களுக்கு உணவளிக்கிறது யாரு? உடை தைச்சு கொடுக்குறவன் யாரு? கேண்டீன் நடத்துறது யார்? அங்கே உடை உடை சீருடை தைச்சு கொடுக்குறவன் யாரு? துப்பாக்கி எங்கே வாங்குற? தோட்டா எங்கே வாங்குற? பீரங்கி எங்கே வாங்குற? போர் விமானம் எங்கே வாங்குற? ரபேல் போர் விமானம் எங்கே வாங்கின? எங்கே வாங்கின? பிரான்ஸில். பீரங்கி எங்கே வாங்கின? துப்பாக்கி எங்கே வாங்கின? அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்கிறான் இந்தியாவின் சந்தையை நம்ம கைப்பற்றிட்டோம்னு. இது இப்போ நாடுல அவனுக்கு சந்தை, நாம உற்பத்தி செய்கிற பொருளை வாங்கி நுகர்கிற மந்தை. இதே நிலைமை நீடிச்சா இன்னும் பத்து ஆண்டுகள் வரும். காவல்துறை போலீஸ் தனியார் மயமாக்கப்படுதுன்னு வரும்ல. ஆசிரியர் வந்தாச்சு, அதானே வந்தாச்சு. மருத்துவத்தை வித்துட்டா மருத்துவரெல்லாம் தனியார் ஆயிட்டான். அறிவை வளர்க்கிற ஆசிரியர் பெருமக்கள் போயிட்டான். வேற என்ன என்ன இருக்குதுங்க? மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார் கொடுத்துட்டா, எல்லாம் அதானி கொண்டு போயிடுச்சு. Adani port, Adani airport, Adani farming, Adani wind mill, அதானே.
அன்னைக்கு இந்த காவல்துறையும் இந்த நீதிமன்றங்களும் நீதி உயர்ந்த நீதியும் தனியார் மயப்படுத்த போகும்போது அன்னைக்கு வீதியில் நின்று நாங்கள் தான் அவங்களுக்காக போராடணும். கவனத்தில் வைங்க, இந்த நாடு எதை நோக்கி போகுதுன்னு யோசிங்க. பக்கத்து வீட்டு கூரை எரியும் போதே தண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. உங்கள் வீடு எரியிற வரை பாதுகாப்பாக இருக்கும்னு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் படுக்கிற நீங்கள் சாம்பலாக தான் விழுவீங்க. பார்த்து இந்த ஆபத்து உங்களுக்கு இருக்குது, கவனமாக இருங்க. இது நடக்காதுன்னு நீங்கள் உறுதி தர முடியாது. அதனால் மாண்புமிக்க நீதியரசர் பெருமக்கள், உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்களினுடைய உணர்வு கவனத்தில் எடுங்க. இந்த நாடு மிக மோசமான ஆட்சி முறையை நகர்த்தி கொண்டு போகுதுங்கிறத கவனத்தில் எடுங்க.
ஆனா ஆனா நேற்று ராத்திரி வந்து முதலமைச்சர்
ஆனா இந்த ஆட்சியில காவல்துறைக்கு கட்டுப்பாடற்ற சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதை சுதந்திரம்னு எப்படி சொல்கிறது? சுதந்திரம்ங்கிற சொல்ல அசிங்கப்படுத்த முடியாது. ஒரு நான் நம்ம நாலு பேர் போய் கொன்னா, அடித்து கொன்னா, நான் ஒருத்தனை அடித்து கொன்னா, வெட்டி கொன்னா அது கொலை, அது ரவுடிசம் அப்படின்னு சொல்லுது, குற்றம்னு சொல்லுது சட்டம். அதே காவல்துறை அஞ்சு பேர் ஒருத்தரை அடித்து கொன்னா அதை ஒன்றுமே கண்டுக்க மாட்டேங்குது. இப்போ அதை பற்றி பேசுறதுக்கு ஆள் இல்லை, ஆள் இல்லை. இப்போ இந்த மக்களை இப்போ நம்ம இதுனா ஒரு கலவரம்னு சொல்லுவோம், தகராறுன்னு சொல்லுவோம், ரவுடிசம்னு சொல்லுவோம். இதே காவல்துறை மக்களை எப்படி எந்த மக்கள் வாக்கு செலுத்தி இந்த அதிகாரத்தை நிறுவுறாங்களோ அந்த அதிகாரம் மக்களுக்காக நிற்கலைங்கிறத அந்த நாட்டில் இருக்கிற ஜனநாயக படுகொலை, ஜனநாயக துரோகம், ஜனநாயக கொடுமை. அதை என் மக்கள் உணரலை. அந்தந்த நேரம் கோவப்படுறாங்க, அப்புறம் அணைஞ்சிடறாங்க. அதுதான் பிரச்சனை இங்கே இருக்கிறதே. ஒரு நாட்டில் ஒரு ஆட்சியாளன் மோசமாக ஆட்சி செய்கிறான்னா அந்த ஆட்சியாளனுடைய தவறு இல்லை, அந்த ஆட்சியாளனை தேர்வு செய்த மக்களின் தவறு. ஒரு தடவை நீங்கள் தவறு செய்யலாம், ஆனால் தொடர்ச்சியாக அறுபது ஆண்டுகளாக செய்கிறீங்க. அதுதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய வரலாற்று பெருங்கொடுமை, வரலாற்று பெரிய தவறு.
ஆனா நேற்று ராத்திரி வந்து சிஎம் வந்து கூலி போராட்டத்தை பார்த்ததா சோசியல் மீடியால போட்டோஸ்லாம் பகிரப்பட்டது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை போய் நம்ம எப்படி என்ன என்ன பேசுறது இருக்கு?
இல்ல, அதே நேரத்துல தான் அதிமுக அமைச்சர்.
அவர் கூலிக்கு போராடுகிற மக்களை பற்றி கவலைப்படாமல் கூலி படத்தை போய் பார்க்குற பார்த்துட்டு இருக்காரு. மக்களை பற்றி சிந்திக்காத அதிகாரங்களை தேர்வு செய்தது என் மக்களின் தவறு தானே ஒழிய இன்னைக்கு ஆட்சியாளர்களை போய் குறை சொல்ல நமக்கு எந்த தகுதியும் இல்லை. ஏன்னா அந்த ஆட்சியை நிறுவனதே நாம தான். அதனால அதை பேசி பயன் இல்லை.
இல்ல, இப்ப நீங்க இப்ப நீங்க வர்றது நேரமா அவசர அவசரமா அவங்கள வெளியே அனுப்புறாங்க.
அதான் நான் வர்றதை சொல்ல வேணாம்னு தான் சொன்னேன். ஆனால் இது தெரிவிக்காமல் உங்களை வர வைக்க முடியாதுல்ல. இப்போ எல்லாரும் போயிட்டாங்கன்னா நான் யார்கிட்ட கருத்து சொல்கிறது? நீ அடுத்த மண்டபத்துக்கு போகணும். இப்போ ஒவ்வொருத்தராக விடுதலை செய்யணும்ல. எப்படி இருக்கு பாரு, பாரு எப்படி இருக்குன்னு. இது எது அரசுக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே போயிட்டுது. இப்போ இப்படி போனால் இன்னும் ஒரு எங்கே போய் நிறுத்துவாங்கன்னு தெரியல.
நீங்களே கேள்வி கேட்டு பாருங்க. இப்போ இத்தனை நாள் நீங்கள் அவங்க கேட்கறது பத்து லட்சம் கொடுக்குறோம், மருத்துவ காப்பீடு கொடுக்குறோம், காலை உணவு கொடுக்குறோம். இதையெல்லாம் தனியார் முதலாளிகிட்ட வேலை செய்யும்போது அரசு ஏன் எனக்கு கொடுக்கணும்? அந்த முதலாளி என்ன செய்வான்? இவ்வளோ கொடுக்குற அரசு நிரந்தரமாக வேலை என்கிட்ட கொடுத்துட்டு போயிடலாமே. எடுக்கும்போதே என்னை அரசு பணின்னு தானே எடுத்தேன். துப்புரவு பணி நாட்டை தூய்மையாக வச்சிருக்கிறது அரசின் பொறுப்பு இல்லையா? தனியார் முதலாளியினுடைய பொறுப்பா? அவன் சென்னை மாநகரை சுத்தமாக வச்சுக்கணும் ஸ்வீடன் நாட்டு நிறுவனத்துக்கும் ராம்கி நிறுவனத்துக்கும் இது மாரியத்தா கோயில் வேண்டுதலா? இல்லை அன்னை வேளாங்கண்ணிலேயே இல்லை எங்கேயும் வேண்டிட்டு வந்தானே? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இல்லை,
இ- இ- இதை முன்ன அரசு எப்படி கவனத்தை எடுத்துக்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க? ஒரு இறுதியான
அது எடுக்காது. அரசு தான் கொள்கை முடிவு எடுத்துருச்சே விற்கிறதுன்ட்டு. அவனுக்கு அதிகாரம் இல்லைங்க, அவனுக்கு அதிகாரம் இல்லை. உழைக்கும் மக்கள், வேளாண் குடிகளுக்கு எவனுக்கு எவனுக்கு அதிகாரம் இல்லையோ, அரசியல் வலிமை இல்லையோ, எவனுக்காக பேசுறதுக்கு தலைவன் இல்லையோ, குரலற்றவன் எவனோ அவனை தான் அது கை வைக்கும். நீங்கள் கடற்கரை நகரங்களை எல்லாமே நச்சு அலைகளை நிறுவி நாசமாக்கும். கடலூர், எண்ணூர், தூத்துக்குடி, நீங்கள் கவனமாக எடுத்து பாருங்க. அங்கெல்லாம் மீனவ மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய இடம். அங்கே அவனுக்கு தலைவனும் இல்லை, அவனுக்கு என்று அதிகாரமும் இல்லை. வைடா கையும்பா. புரியுதா? இப்போ கூட ஐயா போய் கார் உற்பத்தி நிறுவனத்தை தொடங்கிட்டு வந்திருக்காப்ல தூத்துக்குடியில். ஏற்கனவே அது முடிஞ்சிருச்சு. அப்புறம் ஸ்ரீஹரிகோட்டாவில் பிறந்த விண்கலமே ஒன்றும் என்ன நடந்துச்சு, நாடு இருபது முப்பது மடங்கு வளர்ந்துருச்சு. இப்போ குலசேகரப்பட்டினத்தில் வேற பறக்க போகும் விண்கலம், அதுக்கு பல ஆயிரம் ஏக்கர் வேற எடுக்கணும். இதெல்லாம் வந்து இப்போ எந்த மக்களுக்கு அதிகார வலிமை இல்லையோ அவங்கள தான் அடிப்பாங்க. இப்போ அப்படித்தான் சென்னை நகரத்தில் தலைநகரில் வாழ்ந்த எங்கள் ஆதி தமிழ் குடிகளை அப்புறப்படுத்தி செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்துக்கு தூக்கி தள்ளினான். ரெண்டு அதிகாரமே தள்ளிச்சு, டிஎம்கே ஏடிஎம்கே. இப்போ இப்போ வந்து இந்த மக்களுக்குன்ற அதிகாரம் இல்லைல்ல, அதனால குறவழியை நரிச்சு திரி தூக்கி போடுது.